என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று உன்னுடைய மனது ஒரு சில நாளாகவே எதிர்பார்த்த செய்தி உனக்கு இன்று வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, நீ இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய மனநிலைக்கு மருந்தாக ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வாழ்க்கையில் வருகின்றது. இந்த அம்மா சொல்லும் பொழுது அந்த உறவானது யார் என்று தெரிந்து கொள்ள நிச்சயமாக நீ இந்த உறவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதனால் இன்று உன் தாயானவள் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால், என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னுடைய மனது படுகின்ற கஷ்டமும் வேதனைகளும் எல்லாமே யாரோ ஒருவரினுடைய துணை வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய் அல்லவா? யாரோ ஒருவர் உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியான நேரத்தில் ஒரு ஆறுதலை கொடுக்க வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அப்படி கொடுத்துவிட்டால் அந்த உறவு போதும் என்று நினைக்கின்றாய். அப்பேற்பட்ட உறவை தேடி அது கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த தாயானவள் உன் முன்னால் அந்த உறவை கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றேன். என் பிள்ளையே, அம்மா இத்தனை காலமும் ஒரு நல்ல உறவை இந்த வாழ்க்கையில் நாம் எனக்கு துணையாக வைத்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது நடக்காமல் போய்விட்டது. இப்பொழுது நீயாவது எனக்கு இந்த உதவியை செய்து கொடு என்று சொல்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய இந்த எண்ணங்களுக்கு நான் நிச்சயமாக உயிர் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உறவை நான் நிச்சயமாக உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். இவர்கள் யார் என்று நீ புரிந்து கொண்டால் இனி இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களிலிருந்து உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வாழ்வை நீ எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவினை பெற்று விடுவாய். எப்பொழுதுமே கஷ்டங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ என்ற உணர்வு உனக்குள் நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே நாம் இப்படியே தான் இருப்போமா என்கின்ற கவலையும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கவலை உன்னிடமிருந்து நீங்க வேண்டும். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த மாதிரி மாற வேண்டும். எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும். அப்படியானால் இந்த தாயானவள் சொன்ன இந்த புதிய உறவு உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக வந்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு என்னென்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றது என்பதை விட நீ அதனை எந்த அளவில் பெற்றுக்கொண்டாய் என்பதில் எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனை இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் கடந்து வந்த பாதைகளில் நினைத்து பார்க்க வேண்டும். என் குழந்தையான பாதைகள் ஏராளம். இத்தனை காலமும் நீ தாண்டி வந்த கஷ்டங்களும் சோதனைகளும் ஏராளம். ஆனால் ஏதாவது ஒரு நிலையில் இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விடுமோ என்று நீ இதை தாண்டி நிற்கத்தான் செய்கின்றாயே தவிர ஒரு நாளும் விழுந்து விடுவது கிடையாது. இந்த தாயானவள் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது அது ஒரு நாளும் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் உனக்கு அப்படி மனதிற்குள் கலக்கம் வந்துவிட்டது என்றால் சற்றென்று என் குழந்தை தன்னுடைய மனதை இந்த தாயானவளினுடைய பக்கம் செலுத்தி விடுவாய். இந்த அம்மா இருக்கும் பொழுது நாம் பயப்படக்கூடாது என்கின்ற எண்ணத்தை உனக்குள் நீ கொண்டு வந்து விடுவாய். என் பிள்ளையே, இது போதும். இந்த தாயானவள் சொல்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவுபடுத்துவதற்காக இந்த ஒரு நல்ல செய்தி என் குழந்தையை உன்னை வந்து சேர்கின்ற இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த அம்மா சொன்னது போல சுற்றியிருந்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகிவிடும். கடந்துவிட்டு நிற்கின்ற உனக்கு இந்த உறவு ஒரு மிகப்பெரிய மருந்தாக மாறும். எத்தனை பெரிய வியாதிகளாக இருந்தாலும் சரி, என் குழந்தைக்கு மருந்தாக குணப்படுத்த முடியாத ஒரு சிலரினுடைய நல்ல வார்த்தைகள் குணப்படுத்திவிடும். இன்று இருக்கின்ற மனிதர்களுக்கு நோய் எப்படி வருகின்றது என்று பார்த்தாயா? உணவு பழக்க வழக்கங்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும் ஒரு சிலருக்கு மனநிலை சரியில்லை என்றால் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். அதாவது அவர்களினுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு கஷ்டம் என்று எப்பொழுதுமே தன்னை இறுக்கமாகவும் அழுத்தமாகவும் ஒருவர் வைத்திருக்கின்றார் என்றால் விரைவாகவே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். என் குழந்தையே, அப்படி எப்பொழுதுமே அவர்கள் வாய்விட்டு சிரித்து தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களையும் எல்லாம் மறக்கின்றார்களோ அப்பொழுதுதான் அவர்களினுடைய உடல்நிலை சரியாகி வரும். இதனை எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். அதனை எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்ற உறவுகளால் நமக்கு ஆறுதலை கொடுத்தால்தான் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. விட்டு விலகி நின்றால் நீயும் அதனை விட்டு விலகி சென்று விடு என்றுதானே உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்றேன். இந்த தாயானவள் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் அல்லவா? என் குழந்தையே, நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொருவரையும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அவர்கள் அந்த நம்பிக்கைக்கு உரியவர்களாக இல்லாமல் நடந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்குள் அந்த வேதனைகளும் கொடுத்து விடுகின்றது. இதற்கு மேலும் எப்படித்தான் இதையெல்லாம் நாம் கடந்து செல்ல போகின்றோமோ என்று யோசிக்கின்ற என் குழந்தைக்கு இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிறைவாக பெற்றிட எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் உனக்கு எந்த விஷயங்களையும் நீ மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லை என்பது முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு அசைவுகளையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, யாராலும் உனக்கு நல்லது நடந்தது, யாரால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்பதனை உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். அதனால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற நான் இனிமேலும் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படியானால் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய புதிய உறவு யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் யார் ஒருவரினுடைய வார்த்தைகள் உன்னுடைய ஒட்டுமொத்தமான நிலையும் மாற்றுகின்றதோ, அதாவது உதாரணத்திற்கு உன் தாயானவள் என்னை எடுத்துக்கொள். நீ கண்ணீரோடு நின்று கொண்டிருப்பாய். உன்னை தேடி வந்து இந்த தாயானவள் உன்னிடத்தில் என்ன சொல்வேன்? என் குழந்தையை, நீ வருத்தப்படாதே, எல்லாம் மாறிவிடும். இந்த சூழ்நிலை நிச்சயமாக கடந்து போகும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எத்தனை தடங்குகள் வந்தாலும் அதனை தாண்டி நிச்சயமாக நீ வெற்றியினை பெறுவாய். அந்த அளவிற்கு மன வலிமை இருக்கின்றது. இதனை ஒரு நாளும் நீ இழந்து விடாதே என்று சொல்லி உனக்கு நல்ல ஆறுதலை கொடுப்பேன் அல்லவா? ஒவ்வொரு முறையும் கொடுக்கின்றேன். அதுபோலதான் என் குழந்தையே, உனக்கான ஆறுதலை, அதிலும் உன்னுடைய கஷ்டம் என்னவென்று கேட்டு உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்தாமல் நேரடியாக உனக்கு ஆறுதலை தருகின்ற ஒரு உறவு உன்னை தேடி வரும். இவர் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதை நிச்சயமாக ஆறுதல் படுத்தும். நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.